ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே விலாக் தான் பார்க்க போகிறோம். என்னுடைய ஒன் டே ரொட்டீன் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். இந்த மணி பிளான்ட் வந்து எனக்கு ரொம்ப நாளாக வைக்கணும்னு ஆசை. அது இன்றைக்கி தான் வச்சாச்சு. ரொம்ப அழகாகவே இருந்தது. நைட் நாங்கள் வந்து காலைல வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து வெண்பொங்கல் தான் ரெடி பண்ணியிருந்தோம். பாப்பாவுக்கு வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி நல்லா குளிக்க வச்சுட்டு வெண்பொங்கல் தான் கொடுத்துருந்தேன். அவங்க சாப்பிட்டாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஒரு போராட்டமே ஒரு ஒரு நாள் நடக்கும். ஒரு ஒரு நாள் நல்ல குணம் இருந்துச்சுன்னா விளையாடிக்கினே சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணிலாம் கொடுத்துட்டோம். அப்படியே தூங்கிட்டாங்க அவங்க. தூங்குனதுக்கப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிக்கனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிக்கன் வந்து குழம்பு வச்சிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் ரைஸ் வீட்லேயே ரெடி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு திடீர்னு பிளான் மாறினதுனால சரி குருமா குழம்பு வச்சு மீன் வறுத்துடலாமேன்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு ரசமும் சாதமும் வந்து அடுப்பில் வச்சுட்டோம். ரெண்டுமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து குருமா குழம்பு எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா இடித்து வச்சுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்கிட்டோம். பட்டை கிராம்லாம் யூஸ் பண்ணுவாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து பிடிக்காதுன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு கிராம் மட்டும் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். ஒருத்தவங்களுக்கு ஒரு ஃப்ளேவர் பிடிக்கலனா எல்லாருக்காகவும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், ஃபேமிலின்னு வந்துருச்சுன்னா. அதனால் அப்பாவுக்கு பிடிக்காது, அவங்க சாப்பிட்றதே எதனா ஒரு நாள் தான் ஃப்ரீயாக சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சிடணும்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு பட்டைலாம் போடாமையே செஞ்சு கொடுத்துட்டாங்க அம்மா. திடீர்னு பிளான் பண்ணதுனால க்ரீன் பட்டாணி வந்து ஊற வைக்க முடியல. அதனால் சுட தண்ணியில் நான் கொஞ்சம் போட்டு எடுத்தோடனே கொஞ்சம் ஊறின மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ரெடி பண்ணிவிட்டு ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, பட்டாணி, முருங்கைக்காய்லாம் போட்டு தான் இன்றைக்கி குருமா குழம்பு ரெடி பண்ணியிருந்தோம். அம்மா தான் செஞ்சாங்க. நான் வந்து பாப்பாவை மேனேஜ் பண்ணவே எனக்கு டைம் கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் பாப்பா வந்து தூங்கிட்டா. நான் சின்ன சின்ன ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா தான் குழம்பு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்பயுமே மீன் வாங்கினா நான் எங்கள் வீட்டில் வந்து நான் தான் மீன் வறுப்பேன். அந்த வேலையை மட்டும் எனக்கு எங்கள் அம்மா விட்டுருவாங்க. எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு மீன் மேக்கர் இல்லைனாவே குருமா குழம்பு வந்து எனக்கு செட்டே ஆகாது. மீன் மேக்கர் வாங்கிட்டு வந்து போட்டால் தான், சின்ன சின்ன மீன் மேக்கர் கூட எனக்கு பிடிக்காது. இந்த மாதிரி பெரிய மீன் மேக்கர் போட்டால் தான் அந்த குழம்பு சாப்பிட்ட மாதிரியே ஃபீலாக இருக்கும். ஆனால் மீன் மேக்கர் வந்து முன்ன மாதிரி டேஸ்ட்டே இருக்கிறது இல்லை. இப்போ வந்து கொஞ்சமாக தான் அந்தளவு டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது. எப்போனா தான் அது யூஸ் பண்ணுறது. குருமா குழம்பு இந்தமாரி வெஜிடபிள் பிரியாணிக்கெலாம் மோஸ்ட்லி யூஸ் பண்ணிவிடுவோம். முதல்ல வந்து பொரியல்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்கோம், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். அதுக்கப்புறம் குழம்புலாம் கூட்டினதுக்கப்புறம் காரம் வந்து மிளகாத்தூள் தான் போட்டோம். பச்சை மிளகா சேர்க்கல, ஏன்னா பாப்பாவும் சாப்பிட்றதுனால சேர்க்கல. அதுக்கப்புறமா கொ கொதி வந்ததுக்கப்புறம் வந்து முருங்கைக்காய்லாம் போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் முந்திரிலாம் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருந்தாங்க. அது குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் ஆட் பண்ணிட்டாங்க. அப்பா வந்து சிக்கன் மீன்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் முட்டை பாயில் பண்ணி வச்சுக்கிட்டோம். சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாலும் அதை நல்லா வாஷ் பண்ணி கொடுத்துருந்தோம். அப்பா வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போ சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடுறோம். ஈவினிங் வந்து நம்ம வந்து வறுத்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணலான்னு சொ சொல்லிவிட்டு அப்பா வந்து மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சிக்கன் ம six chicken sixty five masala, அப்புறம் வந்து கரம் மசாலா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, அப்புறம் வந்து மொறு மொறுன்னு வர்றதுக்காக கொஞ்சம் அரிசி மாவுலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டோம். எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் வந்து மீன் வறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மீன் வறுக்கிறப்பே நல்லா சுட சுட சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்ல. என்ன மீன் இன்றைக்கி வாங்கியிருந்தோன்னா நாங்கள் வந்து கிழங்கா மீனும் கொஞ்சம் ஷீலா மீனும் தான் வாங்கியிருந்தோம். எல்லாமே வறுத்ததுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்து கேஸ்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா மீன் வறுத்தாவே அங்கங்கே வந்து மீன் எண்ணெய்லாம் தெளிச்சிருக்கும். எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா ஒயிட் ரைஸ், அப்புறம் வந்து குருமா குழம்பு, அதுக்கப்புறம் மீன் வந்து மீன் ரசம் இதெல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டுட்டோம். கிளைமேட் வந்து இப்போல்லாம் ஜில்லுனேவே இருக்குது, மழை பெய்கிற மாதிரியே இருந்தது, தூறல் போட்டுகிட்டே இருந்தது. இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி சாப்பிட்றது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. சண்டேனாவே nonveg இல்லைன்னா ரொம்ப போராக தான் அந்த நாள் போகும். சூப்பராகவே சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் குட்டி பொண்ணுக்கும் அப்படியே மீன் வச்சு ஊட்டி விட்டுட்டேன். ஊட்டி விட்டதுக்கப்புறம் இந்த மேடம் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தான் மீன் செய்கிற அன்றைக்கி தான் இவங்க சாப்பிடுவாங்களே. நாங்களும் சாப்பிட்டுட்டு தூங்கி எழுந்ததுக்கப்புறம் குட்டி பொண்ணு வந்து சீக்கிரமாகவே எழுந்துட்டாங்க. அம்மா வந்து கொஞ்சம் வாழைப்பழம்லாம் கொடுத்துட்டு அவங்கள பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தூங்கி எழுந்து வாசல்லாம் பெருக்கி கூட்டி வாரிட்டேன். கொஞ்சம் தூறல் போடுற மாதிரியே இருந்துச்சு. அதுக்குள்ளே வாசல்லாம் பெருக்கி கோலமும் போட்டுட்டேன். மழை வந்தால் வரட்டும்னு சொல்லிட்டு நம்ம வேலையை முடிப்போம்னு முடிச்சாச்சு. குட்டி பொண்ணும் மேக்கப் பண்ணி அவங்களுக்கும் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அம்மா வந்து டீ போடுறேன்னு சொல்லிட்டு காஃபி தான் போட்டிருந்தாங்க. காலைல டீ போடுவாங்க, ஈவினிங் வந்து காஃபி தான். பாப்பாவுக்கும் பால் எடுத்து வச்சு நல்லா ஆற்றி கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து மடியெல்லாம் குடிக்க மாட்டாங்க, படுத்துக்கிட்டு இந்த மாதிரி கீழே படுக்க வச்சுட்டு அவங்களே குடிச்சிட்டு அவங்களே ஏந்து போயிடுவாங்க. நாங்கள் குடித்ததுக்கப்புறம் இஞ்சிலாம் அதிகமாக இருந்துச்சு, சரி வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பா வந்து இஞ்சி துவையல் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சூப்பராக குண்டு உளுந்து, காஞ்ச மிளகா, கொஞ்சம் பூண்டுலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுட்டோம். எந்த சாதத்துக்கு வேணால் சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறம் வந்து நைட்டுக்கு வந்து சிக்கன் ரைஸ் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம கடையில் இருக்க வானல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே வச்சுட்டோம். அப்போ வந்து சிக் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து போட்டு கொடுத்தாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவே அதையும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையானது வந்து குட்டி குட்டியாக கட்டி கட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கோஸு, கேரட்டு, பீன்ஸ்லாம் குட்டி குட்டியாக சீவி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி முட்டை ஒரு நாலு ஆட் பண்ணிட்டாங்க. எங்கள் அப்பா சிக்கன் சாப்பிட மாட்டாங்களே, அதனால் வந்து முட்டை முட்டை மட்டும் போட்டு முதல்ல செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு கேரட்டு, கோஸு, பீன்ஸு எல்லாமே சேர்த்து சூப்பராக மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்புலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. என்ன தான் நம்ம கடையில் சாப்பிட்டாலும் வீட்டில் சாப்பிட்ற டேஸ்ட்டு வராது தான், இருந்தாலும் எங்கள் அப்பா செஞ்சால் சூப்பராக தான் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கறி மசாலா, மிளகுத்தூள், அப்புறம் வந்து சிக்கன் மசாலா, கறி மசாலாலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் காரத்துக்கு வந்து சி சில்லி பவுடரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க.
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கோஸ் வந்து கடையில் வந்து நல்லா வதக்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து நல்லாவே வதங்கினதுக்கப்புறம் சா சாதம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. போட்டு நல்லா கிளறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக தான் சோயா சாஸ் ஊற்றுனாங்க. வேறு டொமேட்டோ சாஸ் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. சும் கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக சோயா சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா சூப்பராக டேஸ்ட்டு ஃப்ளேவர் வந்ததுக்கப்புறம் அப்பாவுக்கு வந்து தேவையான அளவு சாப்பாடு எக் ரைஸ் போட்டு எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க சிக்கன் ஆட் பண்ணாலும் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு வந்து சிக்கன் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. கடையில் வந்து வாங் வாங்கினா ஒரு பார்சல் வாங்கி ரெண்டு பேர் எடுத்துப்போம். ஒரு ஒரு நேரம் வந்து ஒரு ஒரு கடையில் வந்து பத்தவே பத்தாது. அதனால வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா நிறைக்க சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் சூப்பராக இந்த மாதிரி சண்டேயில் வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். குட்டி பொண்ணுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு பிடிச்சதுனால அவளுக்கும் பிடிக்கும். அவளும் சூப்பராக சாப்பிட்டா. எங்கள் சண்டே இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாட்டா.